முதுகெலும்பு தேஞ்சு போச்சு, இடுப்பெலும்பு தேஞ்சு போச்சு, முழங்கால் எலும்பு முட்டி எலும்பு தேஞ்சு போச்சு, இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லாட்டினா முதுகில் பெல்ட்டு போடணும், இடுப்பில் பெல்ட்டு போடுங்க, முழங்காலில் சாக்ஸ் மாதிரி போடுங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிலெல்லாம் கேட்கல, ஆப்ரேஷன் பண்ணி கேட்கல, முழங்கால் வலி தீரலை, என்னென்னமோ பண்ணி பார்த்தோம் தீரலை அப்படிங்கிறவங்க 100% தீரலைன்னா என்னை கமெண்டில் கிளிகளின்னு கிளிங்க, சரியா? அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரணம் என்னென்னா, இப்போ நான் ஃபோன்லேயே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணுறதுனால நான் நேரடியாக காமிச்சு போடுவேன். இப்போ காமிக்க முடியாது. காரணம், ஒரு மாதத்துக்கு எனக்கு 118 ரூபா வருமானம் வருது யூடியூப்பில். ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் 8000 ரூபா வரலை. அதனால் இன்னமும் எனக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த நிலைமையில இருந்தால் என்ன மாதிரி வெளிப்படையாக புஸ்தகங்களை நேரடியாக காமிக்கிறவங்க நிலைமை என்ன ஆகும்? ஒரு அதனால பல வளன்னு பேச விரும்பல. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாந்தா பாருங்கள், இல்லாட்டினா பார்க்கவே வேண்டாம், இதோடு நிப்பாட்டிக்கிறீங்க. ஏன்னா 100% கேட்கலைன்னா என்னை புறப்பட்டு வந்து என்னை நேரடியாக திட்டுங்க, இல்லாட்டினா அடிங்க. எழுதிக்கிறீங்க, நோட் பண்ணுறேன். அதாவது முதுகெலும்பு, இடுப்பெலும்பு, மூட்டெலும்பு இதுகளுக்கெல்லாம் முழு 100% தீர்வு, சரியா? சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு முடக்கற்றான். இந்த முடக்கற்றானுங்கிறது என்னென்னா, முடக்கு ப்ளஸ் அற்றான், வாதம் 80, பித்தம் 40, ஸ்லைத்மம் 96. அதாவது A to Z வந்து என்னை பொறுத்தவரை பிரம்ம ரகசிய மூலிகையில் நம்பர் 1 சேர்க்க வேண்டியது முடக்கற்றான். அதனால தனவோ என்னவோ பெண்களுக்கு வந்து வயசுக்கு வந்தால் சடங்கு சுற்றுறங்கிற பேரில் என்ன செய்வாங்க, முடக்கற்றான ரவுண்டாக சுற்றி உச்சையில் தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பெண்களுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் இறக்கி விடுவாங்க. திருப்பி கீழேருந்து மேலே வரைக்கும் 2 தடவை 3 தடவை கொண்டுட்டு போய் அதை கொடியை கொண்டே கீழே போடுவாங்க. காரணம், இப்படி மேலே பட்டா கூட நோய்கள் வராது, அந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு முடக்கற்றானை வச்சுருக்காங்க. ஸோ அந்த முடக்கற்றானை எடுத்துக்கிறீங்க. எவ்வளவு அளவாக ஒரு 100 கிராம் போட்டுக்கிறீங்க. அதுக்கடுத்து கள்ளி. கள்ளியில் சதுரக்கள்ளி இருக்குது, மான் செவி கள்ளி இருக்குது, சதுரக்கள்ளி இருக்குது, எத்தனையோ கள்ளி இருக்குது. உங்களால் எத்தனை கள்ளி எடுக்க முடியுமோ அத்தனை கள்ளி எடுத்துக்கிறீங்க. இந்த கள்ளியை என்ன செய்யணும்னா கொண்டாந்து வாட்டணும். வாட்டி நல்லா வாட்டி அதை வந்து நச்சு வாட்டணும். வாட்டிட்டு நக்கணும். நச்சு அதிலேருந்து சாறு எடுக்கணும். எடுத்துக்கிட்டீங்களா? அது ஒரு 200 மில்லி எடுத்துக்கிறேங்க. அது கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான்லாம் கஷ்டப்பட்டு தான் எடுப்பேன். நான் என்ன செய்வேன்னா, பெரிய லெவலில் செய்கிறதுனால பெரிய சட்டியில் போட்டு, அதாவது ஒரு 10 கிலோ சட்டி அப்படின்னா இருப்பு சட்டி எவ்வளோ பெருசு இருக்குது, அவ்வளோ பெரிய சட்டியில் கொண்டாந்து தனியாகவே எண்ணெயில் போட்டு அப்படியே வேக விட்டு எடுப்பேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சதுரக்கல்லி கொடிக்கல்லி இதுக்கெல்லாம் போட்டு வேக போட்டு எடுத்துருவேன். ஆனால் நீங்கள் அப்படி செய்ய முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க, போட்டு வாட்டுறீங்க. வாட்டிட்டு அப்படியே இடிங்க. இடித்து சாறு எடுத்து ஒரு 100 மில்லி சேர்த்துக்கிறீங்க போதும். அதுக்கடுத்து எருக்கலையினுடைய அடியில் இருக்கும்ல பழுப்பு இலை, அந்த பழுப்பு இலையை ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறீங்க. அதுக்கடுத்து உயர் நாடி குறுந்தொட்டி வேர், சிற்றாமுட்டி வேர் அரை கிலோ அரை கிலோ. நல்லா பாருங்கள், குறுந்தொட்டி வேர், சிற்றாமுட்டி வேர் அரை கிலோ அரை கிலோ எடுத்துக்கிறீங்க. இதை நல்லா இடித்து நல்லா இதுதான் நம்பர் 1 குறுந்தொட்டி வேர், சிற்றாமுட்டி வேர். அடுத்து சொல்கிறேன் பேராமுட்டி வேர், கொடிவள்ளி வேர். சரியா? இந்த 4 ஐட்டத்தையும் குறுந்தொட்டி, சிற்றாமுட்டி, பேராமுட்டி, கொடிவேலி, இந்த 4 ஐட்டத்தையும் என்ன செய்யணும், இந்த வேர்களை கொண்டாந்து நல்லா இடிக்கணும். இடிக்க முடியலையா, இந்த மாவு அரைக்கிற மில்லில் கெஞ்சி கதறி அப்பா இதை அரைச்சி கொடுப்பா அப்படி நல்லா சின்ன சின்னதாக வெட்டி கொண்டு ஓடையெல்லாம் அரைச்சி கொடுத்துருவாங்க. மிளகா பொடி போடையில் என்ன செய்றியா, மிளகா பொடியில் ஒரு கொஞ்சோண்டு அப்படி அரிசியை போட்டு ஃபஸ்ட்டு அந்த மிளகாயில் ஒட்டி இருக்கிறத பூராத்தையும் அரிசியை போட்டு விட்டால் அந்த மிளகாயினுடைய இது மாறிடும். அதுக்கடுத்து இந்த வேர்களை போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இடிக்கிறதுக்கெல்லாம் இப்போ உரல் உலக்கைக்கெல்லாம் வேலையே இல்லை. அதனால் நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து நொச்சி, அதாவது இது சராசரி ஒவ்வொன்றும் 100 கிராம். அதாவது குறுந்தொட்டி வேர், சிற்றாமுட்டி, பேராமுட்டி, கொடிவெளி வேர் 100 கிராம். அதுக்கடுத்து நொச்சி இலை அது ஒரு 100 கிராம். அதுக்கடுத்து சுக்கு, மிளகு, திப்பிலி இது பூரா 25 கிராம். சுக்கு 25 கிராம், திப்பிலி 25 கிராம், மிளகு 25 கிராம். அதுக்கடுத்து கடுகு உயர் இங்கே வந்து ஹீரோ ஆகுதே ஒரு அரை கிலோ. சரியா? என்ன கடுகு மட்டும் இவ்வளவா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒரு சில தேவ ரகசியங்கள். அதுக்கடுத்து பெருங்காயம், பால் பெருங்காயம்னு கேளுங்க, 100 கிராம் வாங்கிருங்க. வெள்ளைப்புடு அரை கிலோ. சரியா? இதை பூராத்தையும் எல்லா, அதாவது ஏற்கனவே பவுடராக்கி வச்சுருக்கிறது இந்த முடக்கற்றான் சாறு, இது எல்லாத்தையும் போட்டு என்ன செய்றிய, ஃபஸ்ட்டு வேறு இந்த 4 ஐட்டம் வேறு முதல்ல காய்ச்சி மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அதனுடைய சாறை வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. அதாவது இந்த 4 பேர் சொன்னேன்ல, இந்த 4 பேரினுடைய இதை சாறை நல்லா ஒரு 5 லிட்டர் தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கொதித்து வற்ற விட்டு 1 லிட்டரா அல்லது 1.5 லிட்டரா வற்ற வச்சு அந்த சாறை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதோட இந்த முடக்கத்தான் இந்த ஐட்டங்களை பூராத்தையும் முடக்கத்தான் சாறு, முடக்கத்தான்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, சூப்பரான ஐட்டமுங்க. அதாவது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். உடம்புல உள்ள எல்லா வலியையும் எடுத்துப்புடும்.
அப்பேற்பட்ட இந்த முடக்கத்தானுடைய இலை சாறு, இப்போ கல்லி இதுகளெல்லாம் எடுத்தது, அதாவது நொச்சி இலை இதுகெல்லாம் எடுத்த சாறு கீறு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் எல்லாத்தையும் வேக விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறீங்க. அதில் சேருது பாருங்க மண்டி. இந்த மண்டியை நைட்டு படுக்கும்போது காலில் நீங்கள், அதாவது நம்ம காலில் பாதத்தில் நீங்கள் தடவிட்டு படுத்தியல்னா, பாதத்தில் தடவுனா கூட உச்சந்தலையில் உள்ள நோயை எடுக்கக்கூடிய சக்தி இந்த தைலத்துக்கு இருக்குது. காரணம், எல்லா நம்ம உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும் பாதத்தில் போய் நிற்கும். ஸோ நரம்புகள் இந்த காலுக்கும் நம்ம உச்சந்தலைக்கும் உள்ள எல்லா பகுதிக்கும் போகக்கூடிய நரம்புகள் பூரா இருக்கிறதுனால A to Z நரம்புகள் காலில் தடவிட்டாலே போகும். அப்படிங்கையில இந்த மண்டியில் கீழே போட்டுறாம அந்த மண்டியை அப்படியே நம்ம எடுத்து காலில் தடவி வச்சுட்டு படுத்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த தைலத்தை நீங்கள் நல்லா பாருங்கள். முதுகில் இப்போ முதுகு வலியாக படுத்துறன்னு படுத்துட்டு முதுகில் அப்படியே பத்து போடுற மாதிரி, இந்த மருத வண்டி எப்படி பத்து போடுறாங்க மருதாணி பெண்கள், அது மாதிரி பத்து மாதிரி ஒரு நல்லா தடவி விடுங்க. தடவி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து, நல்லா கவனம் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் கழித்து அதாவது இளசூடோடு தேய்ங்க. இல்லையா நல்லா தேய்ச்சிட்டு என்ன செய்ய வேண்டியது, வெயிலில் படுக்க போட்டுருங்க. அப்போத்தான் இந்த தைலம் என்ன செய்யும், எலும்புகளில் போய் நரம்புகளில் போய் சாரும். அந்த மாதிரி சாரும்போது நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுனால இந்த எலும்பு தேய்மானம் எங்கிட்டு போகும்னே தெரியாது. 80 வயசுக்காரங்க இன்னைக்கு கம்பு உண்டாமல் நடக்கிறாங்க. ஆனால் இப்போ 3 வயசு குழந்தை கண்ணாடி போடுது. காரணம் நம்ம உடம்புல உள்ள சத்து பற்றாக்குறை. சரியா? அதாவது வைத்தியன்ட்ட கொடுக்காத வாடியன்ட்ட கொடுன்னு சொன்னாங்களா சொல்லலையா? நானா சொல்கிறேன். அதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அவ்வளவு சத்துக்களும் எண்ணெயில் இருக்குது. அந்த காலத்தில் வெந்தயக்களி சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம யாராவது சாப்பிட்றோமா? வார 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 வாரம் சனிக்கிழமை எண்ணெய் வச்சு குளித்தாங்க. இப்போ நம்ம யாராவது குளிக்கிறோமா? நான் எங்கள் அப்பா என்னை எண்ணெய் வச்சு குளிக்க வச்சார். ஆனால் இன்றைக்கி நான் என் மகனை எண்ணெய் வச்சு குளிக்க முடியல, பொருளாதார சூழ்நிலை காரணம். சாரி, ஒரிஜினல் நல்லெண்ணெய் கிடைக்காது. ரெண்டாவது இந்த தேய்ச்சா தடுவம் பிடிக்கும் அப்படின்னு என் முண்டாட்டியே என்னை திட்டுவாள். ஸோ ஒரு எத்தனையோ காரணம் சொல்லலாம். இன்றைக்கி அந்த சூழ்நிலை மாறி போச்சு, கால சூழ்நிலை மாறி போச்சு. ஸோ அதனால் நம்ம உடம்புல என்ன சத்துக்கள் அதிகமாக சேர்க்காதனுடைய விளைவுகள் இன்றைக்கி நம்ம வைத்தியமாக முதுகில் போட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்குது, இடுப்பில் போட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்குது, முழங்காலில் போட்டு தேய்க்கணும். ஸோ இந்த முழங்கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அவ்வளவு வலி, எலும்பு தேய்மானம் எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த தைலத்துக்கு இருக்குது. நல்லா சலும்ப தேய்ச்சிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா தடவிடுங்க. தடவிட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து சூடு பறக்கிற மாதிரி அந்த எலும்பில் தேய்ச்சி விட்டீங்கன்னா இந்த தைலங்கள் பூரா அந்த நரம்புகள் எலும்புகளில் போய் சேர்ந்து உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குமா கொடுக்காதா? அப்படி கொடுக்கலையா என்னைய திட்டுங்கங்க, நான் இதெல்லாம் நீ சொன்னபடியே நான் செஞ்சேன் அப்படி திட்டுங்கங்க. இந்த புஸ்தகத்தை உங்கள் கண்ணு முன்னாடியே தூக்கி நான் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறேங்க. காரணம், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் அனுபவித்து 1க்கு 10 பேர் அனுபவித்து அப்புறம் எழுதுறது தான் இந்த புஸ்தகங்கள். சரியாக நான் காமிச்ச புஸ்தகங்கள் பூரா இப்போ நான் காமிக்கிறதுக்கு பூரா நொறுங்கி போச்சு. எடுத்து எடுத்து நொறுங்கி போனதுனால இப்போ நான் காமிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். சரியா? அது மட்டும் இல்லை, சாப்பாடு உணவு பழக்க வழக்கம் என்னென்னா நல்லா நோட் பண்ணிக்கிறீங்க. அதையும் 1 கிலோ உளுந்து, 1 கிலோ உளுந்து 1/4 கிலோ பச்சரிசி போதும். 1 கிலோ உளுந்து 1/4 கிலோ பச்சரிசி, 100 கிராம் வெந்தயம். இதை கொண்டு போய் என்ன செய்யறீங்க, லேசாக உளுந்த வருங்க, எல்லாமே லேஸ் லேசாக வறுத்துட்டு மில்லில் போட்டு அரைச்சிட்டு வந்து டெய்லி ஒரு 100 கிராம் 100 கிராம் மாவில் இந்த மாவை எடுத்து களி மாதிரி கிண்டி ஒரிஜினல் நல்லெண்ணெய், அதாவது நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனால் 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்துப்புட்டு நீங்கள் சீக்கு பார்க்குறதுக்கு பதிலாக இப்போ நான் சொல்கிற ஐட்டம் பூரா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1500 ரூபாய்க்குள்ள செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? செஞ்சு பாருங்கள். வெந்தய களி திங்கிறது கிண்டுறதுக்கெல்லாம் போய் பஸ் ஏறி போய் வாங்க, வெளிநாடு போய் இது பண்ண போறீங்க, இல்லை எந்த டாக்டர்கிட்டையும் கேட்க புரியல. இப்போ நான் சொன்ன ஐட்டம் ஏற்கனவே முன்னோர்கள் செஞ்சது தானே, சாப்பிட்டது தானே, அதில் என்ன கஷ்டம்? இல்லை அது ஆத்தாடி ஒத்துக்கிறாது அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? உளுந்து சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா? ஸோ உளுந்து நல்லா பாருங்கள். இப்போ என்னால் அதை காமிக்க முடியாது புக்கை. இடுப்புக்கு வலிமையை கொடுக்கறது உளுந்துங்க. காரணம் அதில் உள்ள புரோட்டீன் சத்துக்கள். இந்த புரோட்டீன் சத்து உடம்புல இல்லாதனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. ஸோ இப்போ நான் சொன்ன களிகளை பொருள்களை களி மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள், எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு, உடம்புல உள்ள ரத்தம் கெட்ட ரத்தங்களை வெளியேற்றுறதுக்கு தயவு செய்து 5 to 6 வெயிலில் நில்லுங்கங்க. இல்லையா காலை வெயில் அந்த காலத்தில் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் காலையோ மாலையோ உங்களால் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வெயிலில் நின்றீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள ஊழச்சதையில் உள்ள துருநீர் உரம் சுத்தமான நீராக மாறும். நல்ல ரத்தம் உருவாகணும் அப்படின்னா, கெட்ட கொழுப்பு பூரா அழியணும் அப்படின்னா நீங்கள் காலையில் அரை மணி நேரம் அல்லது மாலையில் அரை மணி நேரம் வெயிலில் நில்லுங்க. இந்த வெயிலில் நின்றால் வைட்டமின் டி அதிகமாக உடம்புல சத்துக்கள் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கு போய் சேரணும், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.